இப்ப யாருக்கும் கேள்வி இருந்தா கேட்கலாம்.
உங்கள்கிட்ட கேள்வி இருக்கிறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு கேளுங்க. வீடியோ டர்ன் பண்ணிக்கோங்க, ஆன் பண்ணிக்கோங்க. ஸோ யார் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு தெரியறதுக்காக தான். ஸோ நீங்கள் ஆன் பண்ண பிறகு அவங்களுக்கு வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ண முடியும். சார் சுரேஷ்குமார் சார்.
வணக்கம் மேடம். இப்போ நீங்க சொன்னீங்க மேடம் தம்பதிகளை பண்ணணும். இப்போ டிவோர்ஸ் பண்ணவங்க வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு, இல்ல பிரிஞ்சு இருக்காங்க. இப்போ அவங்க வந்து சேர்ந்து பண்ண முடியாத நிலையில என்ன மேடம் பண்றது?
இப்ப நல்ல கேள்விதான் இது, இந்த காலகட்டத்துக்கான கேள்வி. இப்ப இந்த குடும்பத்துல தம்பதியரா வேற யாராவது இருப்பாங்க இல்லைங்களா? அவங்கள முன்னிறுத்தி இவங்க அவங்க கூட இருந்து செய்யலாம்.
சரிங்க. இப்ப நம்ம சிஸ்டர் ஹஸ்பண்டை வச்சுட்டு அவங்களையும் வச்சுட்டு நம்ம பண்ணிக்கிறது அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
தம்பதியரா இருக்கிறவங்கள முன்னிறுத்தி கூட இருந்து நம்ம செய்யலாம். இப்ப பங்காளி வகையில அண்ணன் தம்பிங்க அப்படி தம்பதியாராவது இருப்பாங்க இல்லைங்களா?
ஓகே.
அவங்கள முன்னிறுத்தி செய்யலாம்.
ஆமா ஆமா.
அப்படி அவங்க இல்லாத பட்சத்தில் சிஸ்டர் அவங்கள கூட முன்னிறுத்தி செய்யலாம்.
ஓ
அவங்க உடன் இருந்து செய்யணும்.
ஓ சரிங்க. இப்போ நம்ம இந்த திதி தர்ப்பணம் கொடுக்கறதோட இம்பார்ட்டன்ஸை வந்து நம்ம
ஏன்னா இதுக்கு பேரு தான், அப்பதான் அதுக்கு பேரு தான் அவபாசனாக்னின்னு பேரு. அவபாசனாக்னி அப்படின்னா அப்பதான் அவங்களுக்கு முழுமையா அது அவங்களுக்கு போய் சேர்ந்து அந்த ஆன்மாவானது பிரிந்து போகும். அந்த உடம்பு, அந்த முதல்ல உடம்புல இருந்து உயிர் பிரியும், அப்புறம் ஆவியானது அதோட பிரிந்து போகும்.
ஓகே.
சொல்லு.
சரிங்க. இப்போ நம்ம இந்த திதி தர்ப்பணத்தோட இம்பார்ட்டன்ஸை நம்ம புரிஞ்சுக்கிறோம், நம்ம அதை ஃபாலோ பண்றோம்னா நம்மளோட நெக்ஸ்ட் ஜென்ரேஷனுக்கு நம்ம வந்து பாஸ் ஆன் பண்றோம். பட் வர வர ஜென்ரேஷன்ஸ் வந்து இதை எந்த அளவுக்கு எடுத்துக்கிறாங்க எடுத்துப்பாங்கன்றது நமக்கு தெரியல ஆக்சுவலா. ஸோ இதுக்கு நமக்கு ஏதாவது மாற்று இருக்கா மேடம்?
அற்புதமான வழி இருக்கு. அதாவது ஒருத்தர் இறந்து போகும் பொழுது அவங்கள அழைச்சிட்டு போறதுக்கு யாரு வராங்கன்றது இருக்கு. முன்னோர்கள் வராங்களா, தேவகணங்கள் வராங்களா, இவங்க வழிபட்ட உபாசனை தெய்வங்கள் வராங்களா? அதனாலதான் பித்ருஸ்துதியில பாருங்க, முக்கியமா 108 பிதிர் தேவதைகள். முக்கியமா எத்தனை? 108 பிதிர் தேவதைகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இங்க இருக்குது. 108 பிதிர் தேவதைகள் அப்படின்னா அவங்கள யாரு வேணாலும் வருவாங்க. நம்ம முன்னோர்கள், நம்ம உடம்பு அங்க யார்கிட்ட வேணாலும் அது என்ன ஆகும், போய் சேரும்.
சரிங்க.
இது வந்து பிருகத் தர்ம புராணத்துல இருக்கக்கூடிய விஷயம்தான். அப்ப ஏதோ ஒரு தெய்வத்தோட நாம கீர்த்தனத்தை நீங்க என்ன செய்யணும், சொல்ல ஆரம்பிக்கணும்.
ஓ
தொடர்ந்து பல தடவை, அதாவது ஏதோ ஒரு மகா தெய்வத்தோட நாம கீர்த்தனத்தை சொல்லுங்க, இல்ல குலதெய்வத்தோட நாம கீர்த்தனத்தை சொல்லுங்க. ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல சொன்னீங்கன்னா உங்களை அழைச்சிட்டு போறதுக்கு அந்த தெய்வங்கள் வரும். அந்த தெய்வங்கள் அந்த தெய்வ லோகத்துக்கு உங்களை கூட்டிட்டு போகும். சரிங்களா? அவங்களுக்கு திதி தர்ப்பணங்கள் தேவையில்லை. அழைச்சிட்டு போற தெய்வங்களே வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னது? அதனாலதான் மகான்களா இறந்து போனவங்களுக்கு யாருக்கும் திதி தர்ப்பணம் தேவையில்லை.
ஜீவ சமாதி அடைஞ்சவங்களுக்கு திதி தர்ப்பணம் தேவையில்லை, அவங்களுக்கு வழிபாடு தான். நம்ம வம்சத்துல மட்டும்தான், நம்ம இந்து மதத்தில் மட்டும்தான் மாண்டவர்களை ஆண்டவர்களாக பார்க்கிறாங்க. இறந்தவங்களை தெய்வத்துக்கு இணையா பார்க்கிறாங்க. தெய்வத்தோட நாமகீர்த்தனத்தை சொல்லிகிட்டே இருங்க, கடைசி நேரத்துல அவங்களை அழைச்சிட்டு போறதுக்கு பகவான் வருவார். இது என் அனுபவத்துல உண்மைங்க. நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க, நான் அதுக்கான அந்த விஷயங்களை சொல்லியிருக்கேன். அந்த குறிப்பிட்ட நேரத்துல என்கிட்ட ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி என்னை அழைச்சிட்டு போறதுக்கு தெய்வம் வந்துட்டாங்க, நான் போறேன்னு சொல்லிட்டு போனவங்களே இருக்காங்க. இந்த அனுபவத்துல கண்ட உண்மை. திருவண்ணாமலையில பாருங்க, வல்லாள மகாராஜாவுக்கு திரு அண்ணாமலையாரே வந்து தர்ப்பணம் கொடுத்ததெல்லாம் இருக்கு. இதை பாருங்க. உண்மை, யாரோட உதவியும் தேவையில்லை, நாமகீர்த்தனத்தை கொடுத்துக்கோங்க, அருமையா உங்களுக்கு தான்.
இந்த முதல் வருஷ நம்ம தலை தவசம் வந்து நம்ம வீட்லயோ இல்ல நதிக்கரை கடற்கரை எங்கனாலும் பண்ணிக்கலாம்.
ஆமாங்க, எங்க வேணா பண்ணிக்கலாம்.
ஓகேங்க. கடைசி ஒரு பொதுவான ஒரு சந்தேகம்.
நம்
குடும்பத்தோட சேர்ந்து கொடுக்கணும், அண்ணன் தம்பி எல்லாம் இருந்தா சேர்ந்து கொடுக்கணும்னு சொன்னீங்க. இப்ப நம்ம வந்து குடும்ப சூழ்நிலையால ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கண்ட்ரில இருக்கிறாங்க, ஒவ்வொரு ஊர்ல இருக்காங்க.
ம்.
வேலை விஷயமா சேர்ந்து கொடுக்க முடியல, தனித்தனியா கொடுக்குறோம். அப்ப அது எந்த அளவுக்கு அவங்களுக்கு போய் சேரும்? ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா,
அதான். ம், ம்,
பொதுவா இன்னொரு ஜெனரலா என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் வந்து திதி கொடுக்க தேவையில்லைங்கிறாங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
ம்,
இப்போ ஒரு குடும்பத்துல பெண்கள் மட்டும் இருக்காங்க, ஆண்கள் இல்லை, பங்காளி வகையில வந்து அவங்க கொஞ்சம் உறவு நிலை சரியில்லாம இருக்கு. இந்த மாதிரி நேரங்கள்ல எப்படி அதை ஹேண்டில் பண்றது?
ம்,
இப்போ ஹஸ்பண்ட் கொடுக்கலான்னு சொன்னா அவங்களுக்கு அப்பா அம்மா இருக்கிறாங்க.
ம்.
ஸோ உயிரோட அப்பா அம்மா இருக்கும்போது மனைவியுடைய அப்பா அம்மாவுக்கு கொடுக்க முடியாது.
அதாவது இப்ப நான்
இதை பத்தி சொல்லுங்க மேடம்.
இதுல ரொம்ப முக்கியமான விஷயங்கள் நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. இங்க தமிழ் முறைப்படி அப்பா அம்மா இருந்தா இல்லைனாலும் அந்த நீத்தார் இறுதி கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் யார் வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இதுல சீதை வந்து ராமாயண காலத்துல அவங்க மாமனாருக்கு இந்த பித்தர் காலம் முடியறதுக்குள்ள ராமரும் அவங்களும் வராததுனால இவங்க அந்த நியமங்களை செய்யறாங்க, அதை ஏத்துக்கிட்டாங்க. திரும்ப ராமரும் அவங்களும் சேர்ந்து அங்க திதி தர்ப்பணம் பண்ணும் பொழுது அந்த பித்திரு தெய்வங்கள் தோன்றி நாங்க சீதை கொடுத்ததை நாங்க ஏத்துக்கிட்டோம், எங்களுக்கு அது போதும் திருப்தி அடைந்தேன்னு சொன்னாங்க. அதுலயே நமக்கு தெரியுது பெண்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த மனதார பிதர்களுக்கு செய்யும் பொழுது அது ஏற்றுக்கொள்ளப்படும் அப்படிங்கிறது. அதாவது ஆன்மா அப்படிங்கிறது ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, ஆணுங்கிற உடல்ல இருக்குது, பெண்ணுங்கிற உடல்ல இருக்குது, அவ்வளவுதான், வேற எதுவும் நம்ம சொல்றதுக்கு இல்லை. இதுல என்னன்னா அவர்களுக்கு மனதார் கொடுக்கக்கூடிய உணவு இனம் தான் முக்கியம். இப்ப வெளியில இருக்காங்க, ஃபாரின்ல இருக்காங்க, கால சூழ்நிலை வர முடியாது, இதெல்லாம் இல்லைனாலும் பல இடத்துல திதி தர்ப்பணங்கள் கொடுக்காம பேசி வச்சுட்டு ஒரே இடத்துல மட்டும் அந்த திதி தர்ப்பணம் கொடுக்குற மாதிரி பண்ணிக்கலாம். அதாவது பழைய காலத்துல மாதிரி இல்லை, எல்லாம் ஒரே ஊர்ல இருந்தாங்க. இப்ப கால சூழ்நிலைக்கு எல்லாம் வெளிநாடுகளுக்கெல்லாம் போறாங்க. இந்த இயற்கையும் இந்த பிரபஞ்சமும் அந்த கால சூழ்நிலைக்கு கம்யூனிகேஷன் பண்றதுக்கான கருவிகளையும் கொடுத்துருக்கு. இறைவன் யாரையும் நிராதரவா விடுறது கிடையாது. அதனால நீங்க பேசி வச்சுட்டு ஒரு இடத்துல மட்டும் அந்த தர்ப்பணம் கொடுக்கறது, எங்க தம்பதி இருக்காங்களோ அந்த இடத்துல கொடுக்குற மாதிரி பண்ணிட்டா போதும். இப்ப பெண்கள் மட்டும் இருக்கிற இடத்துல, பெண்கள் மட்டும் இருக்கக்கூடிய சூழ்நிலையில இப்பதான் சொன்னேன், திரையோதசி திதி அன்னைக்கு பங்காளி வகையறாக்கள் பெண்கள், நம்ம வீட்டுல இருந்து வாழ்க்கப்பட்டு போன பெண்கள், நம்ம அவங்களுக்கு சம்பந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கலாம், யாரு வேணா கொடுக்கலாம். இன்னொரு விதிமுறை இருக்கு. ஒருவர் மரணம் அடைவதற்கு முன்பாகவே ஒவ்வொரு மாதமும் சதுர்தசி அன்னைக்கு பரணி எப்பவும் அமாவாசை எப்பவும் அவங்களுக்கு அவங்களாவே மோட்ச தீபம் வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விதியும் இருக்கு. இதெல்லாம் சரியானபடி செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அந்த ஆன்மாக்கள் சரியான இடத்துக்கு போய் சேருவாங்க. தெய்வங்கள் வந்து அவங்களை அழைச்சிட்டு போவாங்க. இதுதாங்க சார் அதுக்கான தாத்பரியம். அவங்களுக்கான உணவினங்கள், அவங்களுக்கான படையல், அவங்களுக்கான வஸ்திரம், இதெல்லாம் தான தர்மமா கரெக்டா கொடுத்துட்டே வரணும் அந்த உயிர்களுக்கு. உடன் பிறந்தவங்களா இருந்தாலும் கண்டிப்பா அது அவங்கள போய் சேரும். அந்த ஆன்மாவானது அந்த அவங்க லோகத்துக்கு கண்டிப்பா.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கங்க.
மேடம் அதே தான் எனக்கும் கேள்வி. இப்ப எங்களுக்கு வந்து ஆண் வாரிசு இல்ல. நாங்க 3 பேரும் பெண்கள் தான்.
ம்.
அம்மா இறந்ததுல இருந்து நான் தான் பண்ணிட்டு இருக்கேன். எங்க வீட்டுக்காரர் இதுக்கெல்லாம் ஒத்துழைக்கல. பட் நான் ஆத்மார்த்தமா செய்யறேன். நீங்க தம்பதி சமேதரா போய் உட்காரணும்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா. அதாவது ஒரு ஹோமம் வளர்த்தும் பொழுது தம்பதி சமேதரா தான் உட்காரணும். ஹோமம் வளர்த்தாம நீங்க திதி பண்றதா இருந்ததுன்னா நீங்க வந்து எல்பிண்டம் அப்படிங்கிறது தரையில விடக்கூடாது. தரையில வந்து விடக்கூடாது. ஒரு அருகம்பில் வளர்த்தின தொட்டியில இந்த மாதிரி விடலாம். தென்கிழக்குல போய் நின்று ஒவ்வொரு அமாவாசைக்கு தென்கிழக்குல போய் நின்று சூரிய பகவானை வேண்டி அந்த அருகம்புல் ஒரு தொட்டியில வளர்த்து அதுல விடலாம். இல்லைன்னா இது வேற ஏதாவது ஒரு தர்ப்பை புல் மேல விடலாம். விட்டுட்டு நம்ம
நான் வந்து அந்த பித்தளை தாம்பாளத்துல வச்சு தர்பை வச்சு அந்த வச்சு விட்டுட்டு ஆத்தங்கரையில விட்டுட்டு வரேன் மேடம்.
தாம்பழத்துல தர்ப்பை வச்சு விடலாம். புரியுதுங்களா? தென்கிழக்குல போய் நின்று.
ஆத்தங்கரை இல்லைன்னா இப்ப இந்த வாரம் வந்து ராமேஸ்வரத்திலே போய் விட்டுட்டு வந்தேன்.
அதான் மொத்தம் 3 தான். அதான் மொத்தம் 3 தான். பேச விடுங்க மேடம், பேச விடுங்க மேடம். ஒண்ணு அருகம்பில் வச்சு தொட்டியில அது கொடுக்கலாம். அதுக்கு இல்லைன்னா தர்ப்பை புல் வச்சு அதுல கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு தாம்பழத்துல தர்ப்பை வச்சு, இப்போ அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரிலாம் இருக்கிறீங்கன்னா ஒரு தாம்பழத்துல தர்ப்பை வச்சு கொடுக்கலாம். வில்லேஜா இருந்து அவங்க தரையில அதுக்கு மேல அருகம்பில் வச்ச தொட்டியிலையோ இல்ல தர்ப்பை வச்ச தொட்டிலையோ நீங்க கொடுக்கலாம். இதை பண்ணலாம். அவங்களுக்கான தான தர்மங்கள், அவங்களுக்கு பிடித்த உணவுப் பொருட்கள் அதெல்லாம் செஞ்சு அவங்கள மரியாதை செலுத்தும் போது அவங்க ஒவ்வொரு அமாவாசைக்கு நம்ம இடத்துக்கு வரும்பொழுது நம்மளை பார்த்து மகிழ்ச்சி அடைஞ்சு வரங்கள் கொடுத்துட்டு போவாங்க. நம்ம பொண்ணு நம்மளை நினைக்கிறான்ற வரம் கண்டிப்பா கொடுத்துட்டு போவாங்க. ஹோமம் வளர்த்தும் பொழுது தம்பதியராதான் ஹோமம் வளர்த்தணும். ஹோமம் வளர்த்தி பண்ணா கண்டிப்பா தம்பதியர் வேணும். ஹோமம் வளர்த்தலைன்னா தம்பதியர் வேண்டியது. நன்றிங்க.
Balakrishnan sir, sir Balakrishnan sir, நீங்கள் அன்மியூட் பண்ணிட்டு பேசுங்க.
சார் வணக்கம் வணக்கம் சார். வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம். அம்மா, எனக்கு ஒரு 4 கேள்வி இருக்கு.
ம்.
ஃபர்ஸ்ட் கேள்வி வந்து என்னோடது, இந்த விபத்துல இறந்தவங்களுக்கு நம்ம இப்ப நார்மலா இயற்கையா மரணம் அடைஞ்சவங்களுக்கு 11 நாள் 12 நாள்ல நம்ம காரியம் எல்லாம் பண்றோம் இல்லைங்களா? அப்ப விபத்துல இறந்தவங்களுக்கு எத்தனை நாள்ல காரியம் பண்ணோம்?
ம்.
அவங்களுக்கு ஆஸ் யூஸ்வல் எப்பயும் போல அந்த 12 நாள் காரியம் இல்ல 16 நாள் அப்படிங்கறது வந்து ஃபாலோ பண்ணுமா, இல்ல வேற ஏதாவது இருக்கா?
ம். அருமையான கேள்வி கேட்டீங்க. ஒருவர் ஆயுள் முடிந்து இறக்குறாங்க அப்படின்னா, ஆயுள் முடியறதுக்கு நல்லா வாழ்ந்து முடிந்து இறந்தவங்களுக்கு தான் இந்த 11 நாள் சமிண்டீகரணம், 16 நாள் காரியம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம எடுத்துட்டு வரணும். ஒருவர் அற்பாயுள்ல பாதி அதெல்லாம் போனாங்கன்னா அவங்க அந்த 12 நாள் 16 நாள்ல அவங்களுக்கு அந்த பிரேத தேகம் வராது. பிதிர்லோகத்துக்கு போகக்கூடிய பிதிர் தேகம் அவங்களுக்கு வராது. அது 30 நாள் வரைக்கும் ஆகும். அதனாலதான் என்ன செய்யறாங்க, நம்ம ஊர்ல 30வது நாளும் சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஆன்மாக்களுக்காக தான் 30 நாள் அப்படி. அதுக்கப்புறம் மாசிக பிண்டம்ன்றது ஒவ்வொரு மாதமும் கொடுத்துட்டு வருவாங்க, பார்த்துருப்பீங்க. இது மாசிக பிண்டம்னு சொல்லுவாங்க. இதுல மத்த இனத்துக்காரங்க இந்த மாசிக பிண்டம் கொடுக்கறது இல்ல, பொதுவா பிராமணர்கள் இப்படி கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்காதவங்க ஒவ்வொரு மாதமும் அந்த அவங்க இறந்த திதி என்னைக்கோ இல்ல அமாவாசை என்னைக்கோ அவங்களுக்கு நினைச்சிட்டு அந்த தர்ப்பணங்கள் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த ஆன்மாவானது, அந்த பிரேத தேகமானது முழுமையடையும். கண்டிப்பா 45 நாள் வரைக்கும் அதிகபட்சம் தான் இறந்துட்டேங்கிற உணர்வில்லாத ஆன்மாக்கள் அப்படிங்கிறது ஒரு பிரசனம் போட்டு பாத்தீங்கன்னா தெரியும். அந்த பிரசன்னத்துல 6 இடத்துக்கு சனி பார்வை இருந்ததுன்னா, இல்ல இறந்த நேரத்துக்கான லக்னத்திற்கு சனி பார்வை இருந்ததுன்னா, அந்த ஆன்மா வந்து தான் இறந்துட்டோங்கிற உணர்வை இழந்தவங்களா இருப்பாங்க அப்படிங்கிறது இருக்கு. சனி கேந்திரத்துல இருந்தா இருக்குது. அது வந்து பிரசனம் சொல்லும் போது நான் சொல்லித்தரேன். வயது முதிர்ந்து இறந்தவங்களுக்கு அது வந்து ஆயுள் முடிந்து எப்ப இறந்தாலுமே அவங்களுக்கு தான் அந்த 11 நாள் 16 நாள் இல்லைன்னா 30 நாள் அப்படி இருக்கு, இல்லைன்னா மாசிகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கடைபிடிச்சிட்டு வரணும். குறைஞ்சபட்சம் ஒரு 3 மாதத்துல எல்லாம் அவங்க வந்து அந்த நிறைவை நோக்கி அவங்க போவாங்க. அந்த உடலானது பிரேத தேகம் எடுக்கும்.
ஓகே ஓகே மேடம்.
நன்றிங்க.
இப்போ இதே 12 வயசுக்குள்ள இறந்தவங்க திருமணம் ஆகாதவங்களுக்கு வருஷ வருஷம் திதி கொடுக்கணுமா?
இது ஏகாதசி திதி அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா? அவங்க வந்து நிறைய பேர் தெய்வமா வச்சு கும்பிடுறவங்க இருக்காங்க. அந்த குறிப்பிட்ட வயதுக்குள்ள, அதாவது வயதிற்கு வர்றதற்கு முன்னாடி இறந்தவங்க அப்படின்னா அவங்கள தெய்வமா வச்சு வணங்குறவங்க அப்படி இருக்காங்க அப்படின்னு இருக்குது. இதுல வந்து ஏகாதசி திதி, துவாதசி திதி, ஏகாதசியில விரதம் இருந்து துவாதசி திதியில அவங்களுக்காக வந்து அவங்க தர்ப்பணங்கள் கொடுக்கறது நல்லது. கன்னிமார் தெய்வங்கள் கிட்ட போய் வழிபாடு பண்ணும் பொழுதும் அவங்க வந்து சாந்தம் அடைவாங்க. வருடம் அவங்களுக்கான துணி, அவங்க விருப்பமா சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாம் தர்மம் கொடுக்கறது நன்மை. அவங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு முன்னாடி, அது 12 வயதுக்குள்ள காலமானவங்களுக்கு அது தெய்வம் வந்து அந்த நான் சொல்றேன் இல்லைங்களா, ஒரு வருஷத்துக்குள்ள இறந்து பண்ணா சௌமிய அரிஷ்டம், இல்ல ஒரு வருஷத்துக்குள்ள இறந்து பண்ணா சத்திய அரிஷ்ட தோஷம்னு பேரு. அந்த சத்திய அரிஷ்டம்ங்கிறது தெய்வத்துக்கு நேரடியா அவங்க போய் சேர்ந்துருவாங்க. 12 வயதுக்குள்ள இறந்து பண்ணா பால அரிஷ்டம்னு. இந்த பால அரிஷ்டம் அடைஞ்சவங்க அப்படின்னு வரும் பொழுது 2 வகைகள்ல தெய்வங்கள் வந்து அவங்க நேரடியாவே உடனே உடனே அடுத்தடுத்த பிறப்புகளை அவங்கவுங்க வம்சத்திலேயே பிறந்துடுறாங்க அப்படிங்கிறது இருக்கு. 12ல இருந்து 24 வயசுக்குள்ள வரும்பொழுது சௌமிய அரிஷ்டம். அவங்க ஆசை, காமம், அதிகாமம் இந்த மாதிரி பலவிதமான நம்ம 6 விதமான குண பேதங்களோட அவங்க இறந்து போவாங்க. அவங்களுக்கு தேவையான முறைப்படி செய்யக்கூடிய திதி தர்ப்பணங்கள் துவாதசி திதி அன்னைக்கு செய்யணும், கண்டிப்பா செய்யணும். மகாலயத்துல வரக்கூடிய துவாதசி திதி அன்னைக்கு செய்யணும். அவங்க இறந்து போனதுக்கு கண்டிப்பா செய்யணும். அவங்க ஒரு 12 வருட காலம் வரைக்கும் அதுவும் கண்டிப்பா எடுத்துட்டு வரணும். நன்றி.
அருளும் பொருளும் பெருகட்டும்.